முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பட்டு ரக துணிகளுக்கு பதினைந்து சதவீத தள்ளுபடி சலுகை அறிவித்ததைத் தொடர்ந்து கூட்டுறவு பட்டு விற்பனை நிலையங்களில் விற்பனை மென்மேலும் அதிகரித்து வருகிறது. கும்பகோணம் அருகே உள்ள திருபுவனம் கூட்டுறவு பட்டு உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனை சங்கத்தில் ஒரே நாளில் ஒரு கோடியே பதினேழு லட்சம் ரூபாய்க்கு பட்டு ரகங்கள் விற்பனை செய்யப்பட்டு சாதனை படைக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு. தமிழகத்தில் செயல்பட்டு வரும் எண்பத்தி மூன்று பட்டு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கங்கள் மூலம் ஆண்டு ஒன்றுக்கு இருநூற்றி பத்து கோடி ரூபாய் வரை பட்டு மற்றும் கைத்தறி துணிகள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இந்த நிறுவனங்கள் தயாரிக்கும் பட்டு ரக துணிகளின் விற்பனையை மேம்படுத்தவும், பட்டு நெசவாளர்களுக்கு தொடர்ந்து வேலை வாய்ப்பினை வழங்கி அவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தவும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பட்டு ரக துணிகளுக்கு பதினைந்து சதவீத தள்ளுபடி வழங்க ஏற்கனவே உத்தரவிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து பட்டு கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் கோஆப்டெக்ஸ் நிறுவனங்களில் பட்டு ரகங்களின் விற்பனை பன்மடங்கு அதிகரித்துள்ளது.
தமிழக அரசு பட்டு சேலைகளின் தேக்கத்தை குறைப்பதற்காக பதினைந்து சதவீத தள்ளுபடி, சீலிங் இல்லாமல், அதாவது உச்சவரம்பின்றி முழு முழு பதினைந்து சதவீத தள்ளுபடியும் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி தற்போது உத்தரவிட்டுள்ளது. இந்த தள்ளுபடி உத்தரவை பயன்படுத்தி இச்சங்கம் எங்களுடைய கைத்தறி சேலைகளினுடைய தேக்கத்தை போக்கி நெசவாளர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு வழங்க இயலும்.
கும்பகோணத்தை அடுத்த திருபுவனம் பட்டு ரகங்கள் உலக அளவில் பிரசித்தி பெற்றவை ஆகும். கும்பகோணம் அருகே உள்ள திருபுவனம் கூட்டுறவு பட்டு உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனை சங்கம் எனும் தி கோசில்க்ஸ் சங்கத்தில் சுமார் ஆயிரத்து அறுநூறு நெசவாளர்கள் அங்கத்தினர்களாக உள்ளனர். இவர்களது கைவண்ணத்தில் நேர்த்தியான பட்டு மற்றும் ஜரிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்டு வரும் பட்டு புடவைகளுக்கு பொதுமக்களிடம் அமோக வரவேற்பு உள்ளது. தர பரிசோதனை செய்து விற்பனை செய்வதாலும் இதுவரை எந்த அரசும் வழங்காத வகையில் பட்டு ரகங்களுக்கு பதினைந்து சதவீத சிறப்பு தள்ளுபடியை தமிழக அரசு வழங்கி வருவதாலும் தி கோ சில்க்ஸ் சங்கத்தில் நாளுக்கு நாள் விற்பனை அதிகரித்து வருகிறது. நேற்று ஒரே நாளில் மட்டும் தி கோ சில்க்ஸ் சங்கத்தில் ஒரு கோடியே பதினேழு லட்சம் ரூபாய் அளவுக்கு பட்டு ரக துணிகள் விற்பனையாகி சாதனை படைக்கப்பட்டுள்ளது. தள்ளுபடி செலவினை அரசே ஏற்பதால் சங்க உறுப்பினர்களுக்கு கூடுதல் ஈவுத்தொகை கிடைக்கிறது. இதனால் பயனடைந்துள்ள நெசவாளர்களும் தொழிற்சங்கத்தினரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நன்றியும் பாராட்டும் தெரிவித்துள்ளனர்.
கிட்டத்தட்ட நான் நாற்பத்தஞ்சு வருஷமா இந்த சொசைட்டில தறி நெசிட்டு வரேன். என்னுடைய குடும்பம்லாம் இந்த தறியை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்கு, வாழ்ந்துட்டு இருக்கிறோம். பதினஞ்சு பர்சன்ட் அதிகப்படி தள்ளுபடி கொடுத்ததுனால விற்பனை அதிகம். எங்களுக்கும் வாழ்வாதாரமும் நல்லா பெருக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி வகுத்து கொடுத்துருக்குறாங்க. இது மாதிரி அறிவிச்ச அம்மாவுக்கு மிக மிக நன்றி.
கூட்டுறவு சங்கங்களில் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய விற்பனை நடந்துள்ளது. திருபுவனம் தீக்கோ சில்கில் ஒரே நாள் விற்பனை மட்டும் ஒரு கோடியே இருபது லட்சம் செய்துள்ளது. இதற்கு முழு காரணம் டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அறிவித்த அரசு தள்ளுபடியை விட கூடுதலாக பதினஞ்சு பெர்சன்ட் அறிவித்தார்கள். அதன் விளைவாக இன்னைக்கு ஏகப்பட்ட மக்கள் பயனடைந்திருக்கிறார்கள். ஏகப்பட்ட நெசவாளர்களும் இதன் மூலமாக பயனடைந்திருக்கிறார்கள்.
ஒரு காலத்தில் பட்டு என்றால் காஞ்சிபுரம் மட்டுமே என்ற நிலை மாறி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேற்கொண்டு வரும் பல்வேறு நடவடிக்கைகளின் காரணமாக தமிழகத்தின் பிற பகுதிகளில் உள்ள பட்டு கைத்தறி நெசவாளர்கள் கூட்டுறவு சங்கங்கள் நவீன வசதிகளுடன் கண்ணை கவரக்கூடிய பல்வேறு ரகங்களில் பட்டு துணிகளை உற்பத்தி செய்து பெயர் பெற்று வருவதுடன் விற்பனையும் சாதனை படைத்து வருகின்றன. கடந்த காலங்களில் தள்ளுபடி சுமையை கூட்டுறவு சங்கங்களே ஏற்று வந்த நிலையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் அறிவிப்பினால் தள்ளுபடி சுமை கூட்டுறவு சங்கங்களுக்கு குறைக்கப்பட்டு அதன் லாபம் ஈவுத்தொகையாக அங்கத்தினர்களுக்கு வழங்கப்படுகிறது. இதனால் பட்டு கூட்டுறவு சங்கங்களும் நெசவாளர்களின் குடும்பங்களும் மென்மேலும் வளர்ச்சியடைந்து வருகின்றனர்.